எந்த நடிகர்களும் எனக்கு நண்பர்கள் கிடையாது. எந்த நடிகருக்கும் பணம் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட பெரிய தயாரிப்பாளரும் கிடையாது. ஒரு கதைக்குத்தான் நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் என்னைய நான் மிகவும் மதிக்கின்ற RK Selvamani அவர்கள் பொன்விலங்குல ஒரு புதுமுகமாக அறிமுகப்படுத்தினார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
அன்னைக்கு அவருக்கு இருந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி டைம்ல அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் வணிக ரீதியில பல பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டும் கூட இல்ல இல்ல இந்த கதைக்கு இந்த பையன் தான் சரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த நன்றி அந்த வாழ்க்கையில இப்ப நிக்க கூட நான் அவரை போய் சந்திக்கவே இல்லை. அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவார், நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுற, இல்லாட்டி வரவே வராதுடா அப்படின்னு. எனக்கு ஏதோ எங்க அம்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வு, அவர் மேல மட்டும் ஒரு மரியாதை இருக்கும். இந்த காலத்துல ஒரு புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறது கஷ்டம். ஏன் வீட்டை வித்து படம் எடுப்பான் சொல்லுங்க? இது எவ்வளவு பெரிய சிரமமான காரியம். அப்படிப்பட்ட இடங்கள்ல நான் ஒரு கதைக்கு ஆர்டிஸ்ட் தேடிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மண் சார்ந்த கதை, இந்த Kavundampalayam, அப்புறம் நான் பிறந்த ஊர் அது, அந்த ஊரு. அந்த கவுண்டம்பாளையத்துல வழக்கமா எத்தனையோ சினிமாக்கள் நடிச்சிருக்கிறேன். கற்பனை நிறைந்த கதை, நிறைய மாதிரியான பயணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் தான் கடகராசி. இதுல யாரு கடகம்? மாமா லவி தங்கமே நட்சத்திரம் செமையா இருக்குமே. ஞாபகத்துல மணிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தங்கம் சித்ரா? சே ஐயோ என்ன பண்ண. ஸோ அப்புறம் ஒரு நடிகர்கள் எடுக்கும்போது இதை நான் நடிக்கிறதா யார் ஒண்ணுமே கேட்கல இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் நானும் என்ன பண்ணேன், ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் நமக்கு இந்த சினிமாவில் இது எப்படி நடிகர்களை போய் தேடி கேட்கறதுன்னு தெரியாது. ஏன்னா என்னை வச்சு இயக்குனர் டைரக்டர் இங்க எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க. நான் ரொம்ப எளிமையான ஆள்னு நான் சொல்றதை விட அவங்களாம் சொல்லும் போது எனக்கு கண்ணில் தண்ணி வருது. எனக்கு நிறைய நாட்களாக எனக்கு ஒரு சமுதாயத்தின் மேல் உள்ள தாக்கங்கள் நிறைய இருந்துட்டே இருந்துச்சு எனக்குள்ள. எல்லாத்துக்கும் இருக்கும், ஏன்னு கேள்வி கேட்கிற குணமும் கூடவே கொஞ்சம் ஒட்டிகிட்டே இருக்கும் நமக்கு. நிறைய சம்பவங்கள் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும் பொழுது நிறைய நாள் நான் படமே பண்ணல. ஆனா இந்த கதையை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பண்ணா இந்த படம் பண்ணணும், இல்லாட்டி படம் பண்ணக்கூடாது. அப்ப இந்த படம் பண்ணும்பொழுது என்னை போன்ற உணர்வு சினிமாக்காரங்க யாருமே இல்லாததுனால முற்றிலும் புதுமுகங்கள், அப்படியே வித்து பேப்பர் நான் என்ன எழுதுறேனோ அப்படியே பிரதிபலிச்சாங்க அவங்க எல்லாருமே. அது அற்புதமா நடிச்சாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.